மக்களே, பூட்டுத்தாக்கு சிஎம்சி அருகில் மழை நீர் தேங்கி குளம்போல் காட்சியளிக்கும் இந்த வீடியோ வந்து Rathiri Rounds YouTube சார்பாக நம்ம வந்து கழுகு பார்வையில் படம் பிடிக்கப்பட்டது. இது உங்களுக்கான ஒரு சாம்பிள் வீடியோ தான். இது மாதிரி இந்த பூட்டுத்தாக்கு ஊராட்சியில அமைந்துள்ள சிஎம்சி மருத்துவமனைக்கு உள்ளாரதான் இவ்வளவு தண்ணி. அதுக்கு ஆப்போசிட்லயும் முறையற்ற அனுமதி கட்டிடம் பாருங்க, அப்படியே திரும்புறோம் பாருங்க. முறையற்ற அனுமதி கட்டிடத்துல இவங்க வந்து விதிகள் மீறி, கட்டிட விதிகள் 2019 விதிகள் மீறி அனுமதி பெறாமல், சாயல் டெஸ்ட் மண் டெஸ்ட் எடுக்காமல் இந்த மாதிரி எல்லாம் பல முறைகேடு வந்து நடத்தி இந்த இவ்வளவு பெரிய கட்டிடங்கள் ஒவ்வொரு இதுல வந்து பெரிய பெரிய விபத்து நடந்தா பல உயிர்கள் இதுல பாதிப்பு ஏற்படும். அதனால தமிழ்நாடு அரசும் ராணிப்பேட்டை மாவட்ட நிர்வாகமும் உடனடியா இந்த கட்டிடங்களை ஆய்வு செய்து அறிக்கை கொடுத்தபடி ஒண்ணு இதுக்கு சீல் வைங்க, இல்லைன்னா இந்த கட்டிடத்தை அப்புறப்படுத்துங்க, இல்லைன்னா இதுக்கான வழிமுறைகளை வகுத்து இதுக்கு வந்து ரோடு வசதியும், இந்த ரோடு வசதி மட்டும் இல்ல, தண்ணி தேங்குது பாருங்க. தண்ணி தேங்குறதுனால இங்க வந்து ரோடே வந்து முறையா சிஎம்டிஎல் அப்ரூவல் இல்லை. இது முன்னாடி இருக்கிற பாலாஜி கார்டன் பாத்தீங்கன்னா அந்த உள்ள வழி என்ட்ரன்ஸ் ஆகிறதே பாத்தீங்கன்னாக்கா வணிக கட்டிடம் தான் விதி என்ன சொல்லுது, 30 அடி ரோடு இருக்கணும்னு சொல்லுது. ஆனா இங்க இருக்குது 20 அடி ரோடு தான். இதுலயே லைட் போஸ்ட் கம்பம் போயிட்டு பாருங்க, அந்த போஸ்ட் கம்பம் அதுலயே போயிடுது. அதுக்கு இடையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு கால்வா கட்ட டிச்சு கால்வா கட்டணும்னு வச்சுங்களேன். அதுக்கு இடையில அந்த காம்பவுண்ட் இருக்கு பாருங்க. இந்த காம்பவுண்ட் பாருங்க, அது கிட்ட வருது. இந்த காம்பவுண்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த காம்பவுண்ட் வந்து ஆக்சுவலி வந்து பஞ்சாயத்து பள்ளிக்கு சொந்தமான இடம். அந்த இடத்துல தான் வழியே உள்ள போகுது. இதுவே முறைகேடு. இந்த மாதிரி பல முறைகேடு இருக்குது. இதை வந்து மாவட்ட ஆட்சியர் நேரடியாக கள ஆய்வு பண்ணணும். விஜிலன்ஸ் துறை வந்து இது முன்னே நடவடிக்கை எடுக்கணும். இது சிஎம்டிஏ டிடிசிபி அப்ரூவல் அதிகாரிங்க வந்து உதவி இயக்குநர்லாம் வந்து நேரடியாக பார்வையிட்டு இதை முறைப்படுத்தணும். இதை முறைப்படுத்தினா வருங்காலத்தில் மிகப்பெரிய ஒரு உயிரிழப்பு ஏற்படும். இதுக்கு உதாரணம் தான் இப்ப பாத்தீங்கன்னா தண்ணி வந்து ஹைவேல தேங்குது பாருங்க. ஃபுல்லா வந்து சிஎம்சியோட காம்பவுண்டுக்குள்ள இருக்க தண்ணி தான். இவ்வளவு தண்ணி வெளியேறதுக்கு வழியே இல்லை. இது எங்க போகும் சொல்லுங்க. இதுதான் வந்து இந்த அவலம். இதுக்கு தான் இந்த வீடியோ போட்டிருக்கோம். இது ஒரு சின்ன வீடியோ தான். இதுக்கப்புறம் இன்னும் நிறைய வீடியோ இருக்கு. ஒவ்வொன்றா நாங்கள் அப்லோட் பண்ணிட்டே இருப்போம். தயவுசெய்து மாவட்ட ஆட்சியர் இதை வந்து கவனம் எடுத்து இதை வந்து சரி பண்ணலைன்னா ஒரு மிகப்பெரிய விபத்துகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.